அவர் மீது போடப்பட்ட மொத்தம் 184 கொலை வழக்குகள் மற்றும் போலீசார் அவரை பார்த்து ஏன் அஞ்சு நடுங்கினாங்க? வீரப்பன் சாம்ராஜ்யத்தின் உச்சகட்டத்தில் எப்படி இருவேறு மாநிலங்களின் அரசியலில் அது பிரதிபலிச்சது? வீரப்பனை வீழ்த்தின Operation Cocoon சரணடைய மறுத்ததா அல்லது ஒரு பொய்யான சதியா? மர்மமான அவரோட மரண குறிப்பும் மற்றும் அவருடைய குடும்பத்தின் சந்தேகம் என்ன? இதை பற்றி எல்லாம் தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் ஸ்கிப் பண்ணுற ஒவ்வொரு இடமுமே வீரப்பனுடைய வாழ்நாள் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதாயிரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. 1952 கோபிநத்தத்தில் பிறக்கிறார் கூச முனிசாமி வீரப்பன். பெயருக்கேற்ற வீரமும் அவர்கிட்ட நிறையவே இருந்தது. குடும்பத்தில் ரொம்ப வறுமை. இதன் காரணமாக என்ன பண்ணுறாருன்னா, அவர் சின்ன வயசுலேயே ஆடு மாடு மேய்க்கிறது தான் முதல் வேலையாக அவருக்கு கொடுக்கப்படுது. ஆடு மாடுன்னா இவங்களுடைய சொந்த ஆடு மாடு கிடையாது. முதலாளியோட மாடுகளை மலைக்காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் மேய்ச்சிட்டு ரிட்டர்ன் கொண்டு வர்றது. சின்ன பையனாக இருக்கும்போது கொஞ்சம் முன்னாடியே மேய்ச்சிட்டு இருந்தவர் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆனதுக்கப்புறம் மலங்காட்டுக்குள்ளே உள்ளே கூட்டிகிட்டு போய் அதை மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போய் மேய்ச்சிட்டு ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வரதான் இவருடைய முதல் வேலை. அப்படி அவருக்கு மேய்ச்சல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாருன்னா அவருக்கு கொஞ்சம் நெல் கொடுப்பாங்க. அது அந்த குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்கும்னா கண்டிப்பாக இருக்காது. இருந்தாலும் வறுமை, வேற வழி இல்லை, வேற படிப்பும் இல்லை, வேற வழியும் இல்லை. அதனால அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தார். இப்படி காடுகளுக்குள்ள சின்ன வயசுலேயே பயணக்கூடிய வீரப்பனுக்கு அந்த காடு முழுசுமே அத்துப்படி. அந்த காலத்துல மேய்ச்சலுக்கு எப்படி போவாங்கன்னா, ஒரு சிலர் வந்து கூட்டிட்டு போயிட்டு உடனே வந்துடுவாங்க. ஒரு சிலர் 2-3 நாள் உள்ளே தங்கி மேய்ச்சிட்டு வருவாங்க. மலங்காடுகள் உள்ள வரைக்கும் மேய்ச்சலுக்கு அனுமதி இருந்தது அந்த காலகட்டத்தில். வீரப்பன் சின்ன வயசுலயே மலங்காடுகள் வரைக்கும் இந்த மேய்ச்சலுக்காக மாடுகளை கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா அந்த மாடுகளை திருப்பி கூட்டிட்டு வந்துக்கிறார். இப்படி மாடுகளை உள்ள மலங்காடு வரைக்கும் கூட்டிட்டு போனோம் அப்படின்னா அது எல்லாத்தினாலையும் முடியாது. அதுக்கு ஒரு அசாத்தியமான ஒரு துணிவு வேணும். ஏன்னா பயமில்லாமல் இருக்கணும். அங்கே உள்ள கொடிய விலங்குகள் இருக்கலாம். மாடுகளை பத்திரமா பார்த்துக்கணும். மாடுகள் எங்கே பிரிஞ்சு போயிடலாம், அதை பத்திரமா பார்த்து அதை திருப்பி கூட்டிட்டு வரணுங்கிறது ஒரு சவாலான பணி. அந்த சின்ன வயசுலயே அவர் அதைய நேர்த்தியாக செஞ்சுக்கிறார். அதுக்கு என்ன மிக முக்கியமான காரணம்னா காடுகளை அவர் நேசிச்சது தான். சின்ன வயசுலேருந்தே காடுகள் மேலேயும் அவருக்கு தீவிரமான ஒரு பற்று இருந்திருக்கு. காடுகள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த மாடுகளை பயன்படுத்தி மலங்காட்டுக்குள்ள நெடுந்தூரம் வரைக்கும் பயணிச்சுக்கிறார் வீரப்பன். அது மட்டும் இல்லாமல் அப்படி உள்ள போகும்போது அந்த காலகட்டத்தில் வேட்டைங்கிறது ரொம்பவே இயல்பான ஒன்றா இருந்திருக்கு. நிறைய பேர் வேட்டையாடிட்டு இருந்துக்கிறாங்க. அப்படி வேட்டைக்கு வரும் நபர்களிடம் அப்பப்போ பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் மூலமா அவங்க கொண்டு வர்ற துப்பாக்கியில அப்பப்போ வாங்கி சுட்டு பார்த்துருக்கிறாரு வீரப்பன். பெரும்பாலும் நாட்டு துப்பாக்கிகள் அதிகமாக இருந்த காலகட்டம் அது. பழக்கமானதுக்கப்புறம் தாங்க நான் சுட்டு பார்க்குறேன் அப்படின்ட்டு முயல் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறாரு. முதல்ல இந்த துப்பாக்கியில் சுடுறது மட்டும் இல்லை, அவங்க எப்படி இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றத கேட்டு அதன்படி பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. ஏன்னா ஒரு சிலர் வந்து காதில் என்ன கேட்குறாங்களோ அது அப்படியே கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. என்ன கேட்குறாங்களோ, எப்படி வைக்கணும், பொசிஷன் எப்படி வைக்கணும், எங்கே சுடணும், இதெல்லாம் வந்து மற்றவங்க சொல்றதை வச்சு இவர் வந்து அதை புரிஞ்சுக்கிறார் ஈஸியாக. நாட்டு துப்பாக்கியில் முயல் அடிக்கிறது அப்படிங்கிறத ஆரம்பிச்சு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மான் வரைக்கும் போறாரு. அதே மாதிரியே அவருடைய குறிங்கிறது ரொம்பவே ஷார்ப்பாக இருந்திருக்கு.
எப்படி சுட்டோம்னா இரை விழுகும் அப்படிங்கிறது அவருக்குள்ளேயே ஒரு கணக்கு இருந்திருக்கு. இப்படி வேட்டையில கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறாரு. இப்படி இருக்கும்போது அங்க நாட்டு துப்பாக்கிகள் மட்டும் கிடையாது, ஃபாரின் இம்போர்ட்டட் துப்பாக்கி கூட வச்சு அங்க வேட்டையாடிட்டு இருந்திருக்காங்க அந்த காலகட்டத்தில். அப்படி வரும்போது அந்த துப்பாக்கியிலும் சுடக்கூடிய சந்தர்ப்பங்கிறது வீரப்பனுக்கு அமையுது சின்ன வயசுலயே. வெறும் சுட்டு பழகிறது மட்டும் இல்லாம இம்போர்ட்டட் துப்பாக்கி எப்படி வேலை செய்யுது, அதனுடைய மெக்கானிசம் என்ன, அதுல ஏதோ ஒரு சின்ன பழுது ஏற்பட்டதுன்னா அதையே சரி செய்யும் திறமைங்கிறது அப்பவே வீரப்பனிடம் இருந்திருக்கு. ஏன்னா அது எப்படி வேலை செய்யுதுங்கிறதும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறாரு. அதனால சின்ன சின்ன வேலை செய்யாம போறதெல்லாம் அப்பவே அவர் சரி பண்ண ஆரம்பிக்கிறார். அது இம்பார்ட்டன்ட் இல்லை, நாட்டு துப்பாக்கின்னு இல்லை, ரெண்டுலையுமே ஒரு சின்ன தவறு நடந்ததுன்னா அது எங்க நடக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவர் அப்பவே திறமையா இருந்திருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவே ஒரு வேட்டைக்காரர் தான். அவரே ஒரு சிறந்த வேட்டைக்காரராக தான் இருந்துக்கிறார். அவருடைய அந்த வழிகாட்டுதலின்படியும் அவர் வந்து இந்த துப்பாக்கி சுட்டு கற்றுக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் சேவி கவுண்டர் அப்படிங்கிறவர் ரொம்பவுமே அறியப்பட்ட ஒரு வேட்டைக்காரராக இருந்திருக்கார். சேவி கவுண்டர் மான் கடத்தி அந்த மாதிரி அடிக்கல, யானை வேட்டையில மிகவும் பெயர் பெற்ற ஒரு வேட்டைக்காரராக இருந்திருக்கிறார். இவர் மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் யார் யானையை வேட்டையாடினாலும் அதனுடைய தந்தத்தை சேவி கவுண்டர்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுத்துக்கிறாங்க. சேவி கவுண்டருக்கு வெளியே நிறைய லிங்க் இருந்ததுனால தந்தங்களை டைரக்டாக பையர்ஸ்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்துக்கிறார். இதன் மூலமாக அந்த ஏரியாக்குள்ளே யார் யானை அடித்தாலும் அது சேவி கவுண்டருக்கு வந்து சேவி கவுண்டர் மூலமாக வெளியே போயிட்டு இருந்திருக்கு.
அப்போ வீரப்பன் சேவி கவுண்டர் போய் ஒரு டைம் பார்க்குறாரு.
பார்த்து என்னையும் வேட்டை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறத அங்கே சொல்கிறார். சேவி கவுண்டரை பார்க்கும்போது இவர் சின்ன வயசு, இந்த சின்ன வயசுல நீ என்னப்பா பண்ணுவ, உன்னை வேட்டை கூட்டிட்டு போய் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது துப்பாக்கி கொடுங்க நான் சுட்டு காமிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. சேவி கவுண்டர் சரி இந்தா என் துப்பாக்கி எடுத்து சுடு அப்படின்னு துப்பாக்கியை வாங்கி பக்கத்துல இருந்த பனை மரத்தை குறி வைக்கிறார். பனை மரத்துல இருந்த அந்த பனங்கொத்தை, பனங்காய்களின் கொத்தை குறி வச்சு ஒரே ஷாட்ல அவர் அதை சுட்டு காமிக்கிறார். அவர் துப்பாக்கி எடுத்த அந்த விதமும் துப்பாக்கியை பயன்படுத்திய அந்த முறையும் சேவி கவுண்டரை ரொம்பவுமே யோசிக்க வைக்குது. ஏன்னா அவர் துப்பாக்கி பிடிச்ச பொசிஷனு, அவர் வச்ச எய்மு, ஒரே ஷாட்டு, இது எல்லாமே சேவி கவுண்டரை யோசிக்க வைக்குது. சரி வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அங்கே அவருடைய வேட்டை பயணங்கிறது அங்கிருந்து ஆரம்பிக்குது. சேவி கவுண்டர் தன்னுடைய குரூப்ல கூட்டிகிட்டு போறாரு. போன முதல் நாளே வீரப்பன் ஒரு யானையை வேட்டையாடினதா தகவல் இருக்கு. இந்த யானை வேட்டை அப்படிங்கிறது அவ்வளோ எளிதானது கிடையாது. அந்த துப்பாக்கியை பயன்படுத்துறதுக்கே ஒரு தனித்திறமை வேணும். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா இந்த சோல்டர் மூட்டை கூட விலகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த பவர் இருந்தால் தான் அந்த யானைகளை வேட்டையாட முடியும். வெறும் மானை வேட்டையாடக்கூடிய பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கிகள் வச்சு யானையை வேட்டையாட முடியாது. அதுக்கு இன்னும் பவர்ஃபுல்லான துப்பாக்கிகள் வேணும். தன்னுடைய 17 வயசுலேயே பவர்ஃபுல்லான துப்பாக்கிகளையும் திறம்பட கையாளக்கூடிய திறமை வந்து வீரப்பன்கிட்ட அப்பவே இருந்திருக்கு. இது ஒரு இடத்துல அவர் கூடயே போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் காலகட்டம் உருண்டோடுது. யானை வேட்டைங்கிறது ரொம்பவுமே அதிகமாகுது. அந்த குரூப்லேயே யானை வேட்டையில வீரப்பன் அடிச்சா அது கரெக்டாக இருக்கும்பா அப்படிங்கிற அளவுக்கு வீரப்பன் முன்னேறுகிறார். ஒரு இடத்துல இந்த குழுவிடமிருந்து தனியாக வந்து தனியாக வேட்டையை ஆரம்பிக்கிறார். தனியானா இங்கே தனியாக ஒருத்தரால் மட்டும் வேட்டையாட முடியாது. இவருக்குன்னு உண்டான குழுவை தனியாக உருவாக்கிறார். உருவாக்கிட்டு யானை வேட்டையை தொடர்றார். இங்கதான் யானை வேட்டையாடிட்டு இருந்த வீரப்பனை மனிதன் வேட்டையாட காலம் நிர்பந்திக்குது. வீரப்பனுடைய நண்பனான கருப்பண்ணன் ஒரு டைம் வந்து வீரப்பனை சந்திக்கிறார்.
சந்திக்கும் போது என்ன சொல்றாருன்னா, அவருடைய தம்பி ரொம்பவுமே அடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கான், சொத்துக்காக நிறைய பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், அவனை எப்படியாவது தீர்த்து கட்டணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அவருடைய தம்பியான பரமசிவன் அப்படிங்கிறவர் நிறைய தேவையில்லாத வேலையிலும் ஈடுபடுறாரு. அதுவும் இல்லாமல் வீரப்பனை கொல்லணும் அப்படின்னு கூட அவர் வந்து முடிவெடுக்கிறார். யாரு? பரமசிவன். எதுக்காக அப்படின்னா, வீரப்பனுக்கு நேர் எதிரியான கோட்டையர் மாதையனும் தங்கவேலும் பரமசிவனுக்கு இடமும் நகையும் உனக்கு தர்றான், வீரப்பனை பார்த்தா எப்படி சுற்று அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஏன் பரமசிவனை பார்த்து இது சொல்றாங்கன்னா, பரமசிவன் அங்கே அந்த காலகட்டத்தில் ஒரு ரவுடி மாதிரி எல்லாத்தையும் மிரட்டிட்டு அவர் வைக்கிறது சட்டங்கிற மாதிரி அந்த ஏரியாவுக்குள்ள ஒரு டானா வளம் வந்துட்டு இருக்காரு. இவருக்கும் காடுக்குள்ள போற பழக்கமெல்லாம் இருக்கு. இவங்க நேரடியாகவும் ஏத்துட்டு இருக்காங்க வீரப்பனை. அது இல்லாம இந்த மாதிரி ஆட்களையும் செட் பண்றாங்க வீரப்பனை கொல்றதுக்காக. யாரு? கோட்டையூர் மாதையனும் தங்கவேலும். இந்த விஷயங்களும் வீரப்பன் காதுகளுக்கு வந்திருக்கு. அதனால சரி வா, நான் வர்றேன், உன் கூட வர்றேன், ஆனா நீ வந்து உன் தம்பி என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் கூட வர்றேன், உனக்காக கூட சப்போர்ட்டுக்கு வரேன்ட்டு கூட்டிட்டு வர்றாங்க. வீரப்பனும் கருப்பனும் சேர்ந்து செங்கப்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு நீரோடை பக்கத்துல ஒரு மேடான பகுதியில ரெண்டு பேரும் மறைஞ்சு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்காக வெயிட் பண்றாங்கன்னா, கருப்பனுடைய தம்பிக்காக வெயிட் பண்றாங்க. பரமசிவத்தை எப்படியாவது கொலை பண்ணிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட கருப்பனை அங்க வீரப்பனை கூட்டிட்டு வந்துக்கிறார் துணைக்காக. கருப்பனை கையிலயும் ஒரு துப்பாக்கி இருக்கு, வீரப்பன் கையிலயும் ஒரு துப்பாக்கி இருக்கு. ரெண்டு பேருமே மறைவா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அந்த வழியா போன பரமசிவன் திரும்பி வராப்ல. பரமசிவன் கிட்ட வந்ததுக்கப்புறம் கருப்பண்ணா பாத்துக்க கருப்பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பன் கொஞ்சம் ஒதுங்கி போய் நிற்கிறாப்ல. உடனே கொஞ்சம் முன்னாடி வந்த கருப்பண்ணன் அவருடைய துப்பாக்கி எடுத்து தன்னுடைய தம்பியான பரமசிவன் நோக்கி குறி பார்க்கிறார். இதையே அங்கிருந்த பரமசிவனும் பார்த்துறாரு. ஏன்னா ரெண்டு பேத்துக்கு உண்டான இடைவெளி கொஞ்சம் தூரம் தான். இந்த நிலைமையில கருப்பண்ணன் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவருடைய துப்பாக்கி கீழே விட்டு ஓடி போய் வீரப்பனை தாண்டி போய் ஒளிஞ்சுக்கிறார். அப்ப பரமசிவன் வீரப்பனையும் பார்த்துறாரு. வீரப்பனை பார்த்தவரை அவருடைய துப்பாக்கி எடுக்கிறாப்ல. அதுக்கு முன்னாடியே வீரப்பன் தன்னுடைய துப்பாக்கியிலிருந்து ட்ரிகர் அழுத்திறார். வீரப்பனுடைய துப்பாக்கியிலிருந்து வந்த தோட்டாக்கள் பரமசிவனின் வயிற்று பகுதியில பட்டு புகை கக்கி கொண்டு உள்ள போகுது. ரத்தம் பேரிட்டு போகுது. பரமசிவனுக்கு அந்த நொடி என்னாச்சுன்னு தெரியல. ஆனா அடிபட்டது தெரியுது. எப்படியாவது இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற உள்ளுணர்வு. ஏன்னா நமக்கு யாருக்குமே ஒரு பெரிய அடி விழுந்துன்னா அந்த செகண்ட்ல நமக்கு அந்த அடி ஞாபகம் இருக்காது. எப்படியாவது அதுல இருந்து தப்பிச்சிடன்ட்டு பரமசிவனும் அந்த பக்கம் ஒரு மேடு இருக்கு, அதுல ஏறி தப்பிச்சிடலான்னு ட்ரை பண்றாப்புல. ஆனா பீறிட்டு வந்த ரத்தம், அதிகமான ரத்தப்போக்கு காரணமா அங்கேயே மறுபடியும் விழுந்துடுறாரு. வீரப்பன் கருப்பண்ணனை பார்த்து, என்ன கருப்பண்ணா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அங்க வீரப்பன் கொலை செய்யும் நோக்கில் வரல. ஒருவேளை அந்த ஓரிரு வினாடி தாமதிச்சிருந்தாருன்னா இந்நேரம் வீரப்பன் அப்படிங்கிற ஒரு ஆளே இருந்திருக்க மாட்டான். பரமசிவன் எப்படி இருந்தாலும் வீரப்பனை சுட்டிருப்பார். அதுக்கு முன்னாடி வீரப்பன் முந்திட்டார். அங்க விழுந்து உயிருக்கு போராட்ட பரமசிவன் போய் கீழே இறங்கி போய் பார்த்து, இவன் இதுக்கு மேல பொழைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொன்ன வீரப்பன் இதுக்கு மேல துடிக்க வைக்க வேண்டாம்னு சொல்லி இன்னொரு முறை துப்பாக்கியால சுட்டு பரமசிவனை அங்கேயே கொலை செய்கிறார்.
இதுதான் வீரப்பனுடைய முதல் கொலை. ஒரு கெட்டவனா கொன்னா எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மனநிலைக்கு இந்த கொலையில இருந்தா வர்றாரு வீரப்பன். இந்த முதல் கொலைக்கு முன்னாடியே யானை வேட்டையாடிட்டு இருந்த காரணத்துக்காக வனத்துறையினர் வீரப்பனை எப்படியாவது பிடிச்சணுங்கிற நோக்கத்தில் இருந்தாங்க. தீவிரமான தேடுதல்லாம் நடத்தல. அந்த இடத்துல வீரப்பன் வேட்டைக்கு போறாங்கிறது வனத்துறை எனக்கு தெரிஞ்சிருது. வீரப்பன் வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. ஒரு டைம் கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்தோம்னா இவங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்கிறதால அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. எஸ்கேப் ஆனவர் அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு வர்றதை தவிர்த்துறாரு. வீட்டுக்கு எப்பாவது தேவை ஏற்பட்டால் மட்டும் வர்றாரு. அப்பவே அவர் காடுகளுக்குள்ள பயணிக்க ஆரம்பிச்சிடறாரு. இதுல இந்த கொலையும் நடக்குது. இந்த கொலைக்கு ஓரிரு நாட்கள் கழிச்சு அவருடைய அண்ணனான கருப்பண்ணனே போய் நான் தான் பண்ணேன் இந்த கொலையை அப்படின்னு சொல்லி அவர் சரண்டர் ஆனதுனால இதுல வீரப்பனுடைய பெயர் வரல. ஒரு காலகட்டத்தில் இதுக்கு சரியான சாட்சிகள் இல்லாதனால அவங்க அண்ணனான கருப்பண்ணனும் விடுதலை செய்யப்படுறாரு. அதனால இந்த முதல் கொலை அபீசியலா வீரப்பன் மேல இல்லை. இந்த பரமசிவன் கொலை நடந்தது 1982 காலகட்டத்தில். இந்த காலகட்டத்திலேயே அங்க யானை வேட்டை அதிகமாக நடக்குது அப்படிங்கிறதுனால சாம்ராஜ் நகருக்கு ஏசிஃபா ஸ்ரீனிவாஸ் வர்றார். அதாவது உதவி வன அலுவலராக ஏசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் அங்க பதவிக்கு வர்றார். அந்த காலகட்டத்தில் யானை வேட்டைங்கிறது ரொம்பவுமே தீவிரமாக நடந்துருக்கு. வீரப்பன் மட்டும் இல்லை, நிறைய குழுக்கள் யானை வேட்டையை தீவிரமாக நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு 4-5 யானைகள் வந்து எப்படியும் செத்துக்கிட்டே இருந்தது. இதை பார்த்த அரசு இதை தடுக்கணும்னு முடிவெடுக்குது. அதுக்கு தைரியமான ஒரு நபரை அந்த போஸ்டிங்ல போடணும்னு அரசு பார்க்கும்போது தான் ஏசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் அந்த போஸ்டிங்க்கு வந்து உட்கார்றாரு. அவர் வந்தோடனே நிறைய அதிரடி காட்டுறாரு. இதன் காரணமா பெரும்பாலும் வேட்டைகள் குறைக்கப்படுது. ஏன்னா தீவிரமான நடவடிக்கையில இறங்குறாரு. யாரெல்லாம் வேட்டைக்காரங்களோ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்றது, அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர்றது, இதுல பயங்கரமான தீவிரமா ஈடுபடுறாரு ஏசிஎஃப் ஸ்ரீனிவாஸ். அது மட்டும் இல்லாம இதை எப்படியெல்லாம் தடுக்கலாம், ஒருவேளை வேட்டையை நிறுத்திட்டு திருந்தி வாழனா அவங்களுக்கு ஒரு சான்ஸும் தர்றாரு. அதே நேரத்தில் அதை தொடர்ந்தா சரியான தண்டனை வாங்கி தர்றதுலையும் குறிக்கோளா இருக்காரு. தண்டையும் வாங்கியும் தர்றாரு. இது இப்படி தொடர்ந்துட்டு இருக்கு. இதுல இந்த வேட்டைக்காரங்களையே மிக முக்கியமான வேட்டைக்காரன் வீரப்பன் தான். ஆனா அவனுடைய தகவலை சேகரிக்கிறதுக்கு முன்னாடியே காலங்கள் உருண்டோடி இருக்கு. இதுக்கு இடப்பட்ட காலத்துல அரசே வந்து பயிற்சிக்காக அமெரிக்கா அனுப்பி வைக்குது ஸ்ரீனிவாச. ஓராண்டு பயிற்சி இது பயிற்சி முடிச்சுட்டு திரும்பின ஸ்ரீனிவாஸ் அதே பகுதி, அதாவது சாம்ராஜ் நகருக்கு ஏசிஎஃப் வந்து டிஎஃப்ஓவா பதவி உயர்வோட வர்றாரு. ஆனா அப்பதான் வீரப்பன் யானை வேட்டையில ரொம்பவுமே பீக்கில் இருக்காரு. அவருடைய குழு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5 முதல் 6 யானைகளை கொண்டுட்டு இருந்திருக்கு அந்த காலகட்டத்துல. இதை அடுத்து வீரப்பனை எப்படியும் தூக்கி ஆகணுங்கிற முடிவுக்கு வர்றாரு ஸ்ரீனிவாஸ். இதன் காரணமா வீரப்பனை ஒன்னா கொன்னு கூட பிடிக்கலாம் அப்படிங்கிறக்காக சில பேர்த்துக்கிட்ட துப்பாக்கி கொடுத்து நீங்க வீரப்பனை பார்த்தா சுற்றுன்னு கூட சொன்னதா தகவல் இருக்கு. இது இப்படி போயிட்டு இருக்க வீரப்பன் தன்னுடைய மூணாவது கொலையை செய்யறதுக்கு திட்டம் பண்றாரு. என்னடா மூணாவது கொலைக்கு வந்துட்டா ரெண்டாவது கொலை சொல்லவே இல்லை அப்படின்னா, ரெண்டாவது கொலை பத்தி பெரிய தகவல்கள் ஒன்றும் கிடைக்கல. ஆனா ரெண்டாவது கொலையை செஞ்சது கருமாறன் அப்படிங்கிற நபரை கொலை செஞ்சதா மட்டும் தகவல் இருக்கு. எப்படி நடந்தது என்ன ஏதுங்கிற தகவல் சரியா தெரியல. இந்த மூணாவது கொலை அப்படிங்கிறது அவருடைய நேர் எதிரிகளான கோட்டையூர் மாதனும் தங்கவேலையும் கொல்றதுக்கு முடிவு செய்யறாரு. ஏன் அப்படின்னா வீரப்பனுக்கு முன்பு இருந்தே இவங்க வந்து யானை வேட்டைக்கு போனது வழக்கமா வச்சுக்கிறாங்க. அப்ப இந்த யானை வேட்டையில வீரப்பன் வந்தது அவங்களுக்கு பிடிக்கல. அது ஒரு தொழில் போட்டியாயிருது. அது மட்டும் இல்லாம அவங்க அண்ணா வந்து அரசியல் இருக்காங்க, இவங்களும் அரசியல் இருக்க பயணிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வெவ்வேறு கட்சியில் இருந்துக்கிறாங்க. அதனால அங்கேயும் ஒரு தொழில் போட்டியாகுது. மூணாவது வந்து இந்த ஸ்ரீனிவாஸ் வந்ததுக்கப்புறம் வேட்டையை நிறுத்தி சொல்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வீரப்பனா இருந்துடுறாரு. ஏன்னா வீரப்பனுடைய வேட்டை அதிகமாகனால தான் நம்மளாலையும் வேட்டையாட முடியாமல் போயிடுச்சு, வீரப்பன் ஒருவேளை வேட்டையை கம்மி பண்ணியிருந்தா நம்மளும் வேட்டைக்கு போயிடலாம் அப்படிங்கிற அந்த காரணம் இருந்திருக்கு. இது இல்லாமல் பல காரணங்கள் கோட்டையூர் மாதையனையும் தங்கவேலனையும் வீரப்பனுக்கு நேரடி எதிரிகளாக மாற்றிடுது. இதை தொடர்ந்தா மே 20ஆம் தேதி 1987 இந்த கோட்டையூர் மாதையனையும் தங்கவேலனையும் சுட்டுக் கொல்றார் வீரப்பன். இப்படி யானை வேட்டையாடிட்டு இருந்த வீரப்பன் மனிதர்களையும் வேட்டையாட ஆரம்பிச்சார். யாரெல்லாம் வீரப்பனுக்கு எதிரியோ அவங்க யாருமே இருக்கக்கூடாதுங்கிற மனநிலைக்கு வந்தார் வீரப்பன். இதுக்கு அந்த பரமசிவனுடைய கொலையும் காரணம். ஏன்னா ஒரு நிமிடம் தாமசிருந்தாலும் நம்மளை கொன்றிருப்பாங்க, அதனால எந்த எதிரியா இருந்தாலும் அப்பவே கொன்னணுங்கிற முடிவுக்கு வந்துடுறாரு வீரப்பன். வீரப்பனை எதுக்குறாங்க அப்படின்னாவே அவங்கள கொன்னணும், அவங்களுக்கு எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாதுங்கிறதுல தீவிரமா இருந்துக்கிறார் வீரப்பன். அப்ப வீரப்பனாவே கெட்டவரா அப்படின்னா அவரை எதுக்குறவங்களை மட்டும்தான் வீரப்பன் கொன்னுக்கிறாரு தவிர மற்ற பொதுமக்களை என்னைக்குமே தொந்தரவு செஞ்சது கிடையாது. அவருக்கு அவ்வளோ பவர் இருக்கு எனக்கு இருக்குன்ட்டு அவர் போய் யாரையும் போய் தனிப்பட்ட முறையில விரோதம் இல்லாம எல்லாம் போய் கொன்னது கிடையாது. பொதுமக்களுக்கு எந்த இடைஞ்சலும் தந்தது கிடையாது. சொல்லப்போனால் பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் அவருக்கு நல்ல பேரே இருந்தது. ஏன்னா அவர் அந்த யானை தந்தங்களிலிருந்து வரக்கூடிய காசு இல்லை கடத்திலிருந்து வந்த எந்த காசாக இருந்தாலும் அது பெரும்பாலும் அவரை சார்ந்தவங்க மக்கள் யாரை பார்க்குறாங்களோ இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அவர்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டார். அவருக்கு ஒரு 1 லட்ச ரூபா வருதுன்னா அவருக்கு தேவையான அப்போதைக்கு தேவையான ஒரு 10,000 ரூபாய் என்ன எடுத்து வச்சுட்டு மீதி 90,000 ரூபாயும் அங்கே பார்க்குறவங்க வர்றவங்க போகிறவங்க எல்லாத்துக்குமே கொடுத்ததா தான் தகவல் இருக்கு. அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் எடுத்து வச்சுக்கிறாரு, மற்ற எல்லாமே மக்களுக்கே கொடுத்துறாரு. அப்படிங்கிறனால தான் போலீஸ்காரங்களோ இல்லை வனத்துறை அதிகாரிகளோட செல்வாக்கு அதிகமாக இருந்திருக்கு. இதன் காரணமாக தான் இதுக்கப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட எஸ்டிஎஃப் கூட வீரப்பனை கிட்ட கூட நெருங்க முடியாமல் இருந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் இது ஒன்று. வீரப்பனா நேரில் பார்க்குற பொதுமக்கள் யாராக இருந்தாலும் வெறுங்கையை வீசிட்டு வந்ததா சரித்திரமே இருக்காது. அந்த அளவுக்கு அவர் வந்து யாரை பார்த்தாலும் அவரால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு தான் தாட்டி விட்டுக்கிறார். ஆனால் அவரை எதுக்குறவங்களுக்கோ இல்லை அவரை எப்படியாவது போலீஸில் பிடிச்சி தந்தோன்னு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்களுக்கு அவர் அப்படியே நேர்மாறான ஆள், அவங்களுக்கான யமன் வீரப்பன் தான் சொல்லலாம். இப்படி பயணிச்சுட்டு இருந்த வீரப்பன் தன்னுடைய எதிரிகளையும் இன்ஃபார்மர்களையும் மட்டும் கொண்டுட்டு இருந்த வீரப்பன் ஒரு காலகட்டத்தில் ஒரு படி மேலே போய் அரசு அதிகாரிகளையும் கொலை செய்ய ஆரம்பிக்கிறார். முன்னாடியே சொன்ன மாதிரி வீரப்பனை எதிர்த்தா அவர் மரணம் தான் அப்படிங்கிறத அவர் மற்றவங்க எல்லாத்துக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கொலைகளை வீரப்பன் செய்கிறார். இந்த அரசு அதிகாரிங்கிறது வன அலுவலர் சிதம்பரத்திலிருந்து ஆரம்பிக்குது. இதுதான் முதல் அரசு அலுவலர் கொலை. இந்த சிதம்பரத்தில் ஆரம்பிச்சது எஸ்ஐ தினேஷ், டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ், அதுக்கப்புறம் தன்னுடைய கூட்டாளி கொன்னதுக்காக ஹரிகிருஷ்ணா, சகில் அகமது, இப்படி அரசு அதிகாரிகளின் கொலைங்கிறது இதுக்கப்புறம் பன்மடங்கு பெருகுது. வீரப்பனா எப்படியாவது பிடிச்சிடணும்னா கர்நாடக அரசு முயற்சி பண்ணும்போது அங்கே ஒரு எஸ்டி ஃபார்ம் பண்ணப்படுது. அந்த எஸ்டி சேர்ந்த 22 நபர்களை கண்ணி வெடி வச்சு கொலை செய்கிறார் வீரப்பன். இதுக்கப்புறம் இந்த பிரச்சனைங்கிறது விஸ்வரூபம் எடுக்குது. இரு மாநில அரசுகளும் வீரப்பனை பிடிக்கிறதுல கடும் தீவிரம் காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழகத்தில் எஸ்டிஎஃப் கிடையாது. எப்போ வந்து இந்த கன்னிவெடி தாக்குதல், அதாவது பாலார் பாம்பிளாஸ்ட் நடக்குதோ அதுக்கப்புறம் தமிழகத்திலையும் எஸ்டிஎஃப் ஃபார்ம் பண்ணப்படுது. இப்படி இரு மாநில அரசுகளும் எஸ்டிஎஃப் ஃபார்ம் பண்ணி வீரப்பனை தீவிரமாக தொலாவுறாங்க. இந்த ரெண்டு மாநிலம் மட்டும் இல்லை, கேரளா மாநிலத்திலும் வீரப்பனை பிடிக்கிறதுக்கு உண்டான தீவிரம் இருந்தது. ஆனால் இந்த தமிழ்நாடும் கர்நாடகமும் படுதீவிரமாக இதில் இறங்கியிருந்தாங்க.
ஏன்னா அவங்களுக்கு உண்டான சேதம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்படி இரு மாநில அரசிலும் எஸ்டிஎஃப் ஃபார்ம் பண்ணி வீரப்பனை தீவிரமாக தொலாவுறாங்க. எப்படியாவது பிடிச்சிடணும், எப்படியாவது கொன்னணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஆனால் அவங்களால வீரப்பனுடைய நிழலுக்கு கூட தொட முடியலைங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருந்திருக்கு. என்னதான் வீரப்பனை நெருங்க முடியல அப்படின்னாலும் வீரப்பனை சுற்றி இருந்தவங்கெல்லாம் நிறைய பேர் கைது செய்யப்படுறாங்க. இதன் காரணமாக அவருடைய கூட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க தொடங்க கடைசியில் அவருடைய கூட்டம் மொத்த கூட்டமே 5 நபர்களுக்கு வந்துருது. ஒரு காலகட்டத்தில் 50லேருந்து 100 பேர் இருந்த அந்த அவருடைய கூட்டம் அப்படிங்கிறது வெறும் 5 பேர்ல வந்து நின்றுது. இங்கே ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். எப்போ வந்து சேவிக்கோட்டிலிருந்து தனியாக பிரிஞ்சு வந்து தனியாக தனக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்கிறார் வீரப்பன். அதுக்கப்புறம் அங்கே சேத்துக்குழி கோவிந்தன் இந்த கூட்டத்தில் வந்து இணைஞ்சிடறாரு. சேத்துக்குழி இந்த கூட்டத்தில் இணைஞ்சதுக்கப்புறம் வீரப்பனுக்கும் சேத்துக்குழிக்குமான நட்புங்கிறது ரொம்பவுமே தீவிரமாயிருது. வீரப்பனை பொறுத்த வரைக்கும் அவளை ஈஸியாக நம்ப மாட்டார். ஆனால் நம்பிட்டார் அப்படின்னா அவர் முழுவதுமாக நம்ப ஆரம்பிச்சிருவாரு. அது மட்டும் இல்லாமல் சேத்துக்குழியோடைய குணம் மற்றும் அவருடைய தன்மை எல்லாமே வீரப்பனுக்கு பிடிச்சி போக ரொம்பவுமே நட்பு தீவிரமாகுது. வீரப்பனுக்கு அடுத்து அந்த கூட்டத்தை நிர்வகிக்கிறதுனா அது சேத்துக்குழியே தான் இருந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து இரண்டாம் கட்ட தளபதி மாதிரி நடந்துக்கிறாரு. இரண்டாம் கட்ட தளபதின்னு சொல்ல முடியாது, அவர் தான் வந்து வீரப்பனுக்கே ஒரு சில டைம்ல அட்வைஸ் பண்ணிக்கிறாரு, இது இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் நடக்கணும்னு. அந்த கூட்டத்தின் தலைவன் வீரப்பன். ஆனா இந்த ஒட்டுமொத்த கூட்டம் சேத்துக்குழி சொல்றதான் செஞ்சுக்கிறாங்க. ஏன்னா வீரப்பன் ரொம்ப வேகமானவர், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடாபுடான்னு செய்யக்கூடிய ஒரு நபர், எதையும் யோசிக்க மாட்டார், டக்குன்னு செஞ்சு முடிச்சோன்னு நினைக்கக்கூடிய ஆள். அதே சேத்துக்குழி அப்படி இல்லை, வீரமும் இருக்கு விவேகமும் இருக்கு. சேத்துக்குழி சொன்னோம்னா 2 வீரப்பனுக்கு சமம்னு சொல்லலாம். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமா ஆராய்ஞ்சு இது எப்படி நடத்தணும்னு ஒரு பெரிய திட்டமிடலோட தான் எதா இருந்தாலும் நகருவார். வீரப்பனுக்கு சேத்துக்குழின்னு ஒரு நபர் கிடைச்சதுனால தான் அவர்னால இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த எஸ்டிஎஃப்னுடைய தாக்குதலை சமாளிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி ஒரு சாதாரண ஒரு நபர் எப்படி 2 மாநில அரசுகளுக்கும் எதிராக இத்தனை நாள் தாக்கு பிடிக்க முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் மக்கள் அவங்க மேல வச்சிருந்த ஆதரவுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வீரப்பன் வறுமையில் வாடக்கூடிய எந்த நபர் பார்த்தாலும் அவங்களுக்கு பண உதவியாகட்டும் மற்ற உதவிகளாகட்டும் சளைக்காம செஞ்சுக்கிறார். அவர்னால என்ன முடியுமோ அதை விட அதிகமாகவே அந்த மக்களுக்கு நிறைய செஞ்சுக்கிறார் வீரப்பன். இதை அங்கிருந்த அத்தனை மக்களையுமே நிலைகுலைய வச்சிருது. ஏன்னா ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் கூட வீரப்பன் இந்த மாதிரி உதவி பண்றது அப்படிங்கிறத நினைக்கும் போது மக்களும் அவருக்கு உண்டான உதவியை அவரை காட்டி கொடுக்காம இருக்கிறதுல இருந்து செய்ய தொடங்குறாங்க. அதனால பெரும்பாலானவங்க அவரை தப்பிக்கவே வச்சுக்கிறாங்களே தவிர காட்டி கொடுத்ததில்லை. அப்படி ஒருவேளை காட்டி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா வீரப்பன் காலி செஞ்சிருவார் அப்படிங்கிற பயம் அந்த மக்களுக்கு இருந்தது. வீரப்பனுடைய தகவல் தொடர் வலையமைப்புங்கிறது எஸ்டிஎஃப் கிட்ட இல்லாத அளவுக்கு இருந்தது. ஒரு ஈ காக்கா கூட உள்ள வர முடியாத அளவுக்கு அவருடைய வலையமைப்பை ரொம்பவுமே பலப்படுத்தி வச்சிருந்தார். எங்க என்ன நடந்ததுனாலும் அவருக்கு நிச்சயம் தெரிஞ்சிடும். அது வெறும் மக்கள்கிட்ட இருந்து வர்ற தகவல் மட்டும் இல்லை, இயற்கையிட்ட இருந்தும் அவர் நிறைய தகவல் எடுத்துக்கிட்டார். ஏன்னா காட்டுக்குள்ளேயே வாழ்ற மனிதன் அப்படிங்கிறதுனால காடுகளில் விலங்குகள் நடமாட்டத்தை வச்சு உள்ள மனிதர்கள் வர்றாங்களா இல்லையா, எப்போ வர்றாங்க, வந்தால் விலங்குகள் எந்த மாதிரியான ஒரு எதிர்விலையை கொடுக்கும், அதன் மூலமாக மக்கள் வர்றாங்களா இல்லையா, இப்படி வலையமைப்பு அப்படிங்கிறது வெறும் மக்கள்கிட்ட மட்டும் இல்லாமல் விலங்குகள்கிட்டையும் அவருடைய வலையமைப்பு மிகவும் வலுவானதாகவே இருந்திருக்கு. ஒரு சாதாரண கொள்ளையனுக்கு இவ்வளவு பெரிய வலையமைப்பை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக அரசியல் பாதுகாப்பும் தேவைப்படுது. அவர் எப்படி பிடிபடாமல் இருந்தார் அப்படிங்கிற மர்மத்துக்கு அவர் உண்மையிலுமே காப்பாற்றப்பட்டாரா அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புது. இதுவே வீரப்பன் சாம்ராஜ்யத்தின் அடுத்த உச்சகட்டமான திட்டத்துக்கு வழிவகுத்தது. வீரப்பன் சாம்ராஜ்யத்தில் மிக ஆபத்தான மற்றும் அரசியல் ரீதியான நகர்வு இதுதான் சொல்லலாம். பிரபல கன்னட நடிகரான ராஜ்குமாரை வீரப்பன் கடத்துறார். இந்த ஒரு சம்பவம் வீரப்பனா வெறும் கொள்ளையனா மட்டும் இல்லை, அரசியல் அதிகாரத்துல தலையிடும் அளவுக்கு வீரப்பனா மாத்துது. ராஜ்குமாரை ஏன் வீரப்பன் கடத்தினார் அப்படின்னா அது வெறும் பணத்துக்காக மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் கோரிக்கைகளும் இருந்தன. அது முழுவதுமே பொதுமக்களுக்கானதா இருந்தது. நக்கீரன் கோபால் உட்பட பல தூதுவர்கள் நியமிக்கப்படுறாங்க. இந்த சம்பவம் காரணமாக தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் இடையில நிறைய கலவரங்களும் வெடிச்சுது. 108 நாட்களுக்கு அப்புறம் சில கோரிக்கைகள் அரசிடம் நிறைவேற்றப்பட்டும் பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருந்தாலும் ராஜ்குமார் விடுதலை செய்யப்படுறார். இதுக்கு பின்னாடி பெரும் பணம் கைமாறி இருக்கு அப்படிங்கிற உறுதிப்படுத்தப்படாத தகவல் இன்று வரை இருக்கு.
இந்த நிலைமையில தான் இந்த வீரப்பனை வீழ்த்துறதுக்கு உண்டான பொறுப்புங்கிறது ஐபிஎஸ் அதிகாரியான விஜயகுமாருக்கு கொடுக்கப்படுது.
இந்த விஜயகுமார் தலைமையிலான STF, அதாவது சிறப்பு அதிரடிப்படை, Operation Cocoon அப்படிங்கிற பேர்ல ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. வீரப்பனுக்கு நெருக்கமான ஒரு உளவாளியை பயன்படுத்தி வீரப்பனுக்கு கண் சிகிச்சை அந்த காலகட்டத்தில் தேவைப்படுதுன்னு சொல்லப்படுது. அதுக்காக ஆம்புலன்ஸ் மூலமாக வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு சதி திட்டம்ங்கிறது தீட்டப்படுது. இந்த திட்டத்தின் மூலமாக தான் வீரப்பன் வெளியே வந்ததாகவும் பின்னர் அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதாகவும் STF தரப்பிலிருந்து சொல்லப்படுது. இருந்தாலும் மக்கள் தரப்பிலிருந்து அவரை முன்னாடியே பிடிச்சிட்டாங்க, அவர் முன்னாடியே பிடிச்சி சித்திரவதை செஞ்சு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற தகவல் இருக்கு. சரியா சொல்லணும்னா 2004ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி இரவு 10:45 மணிக்கு வீரப்பன் ஒரு ஆம்புலன்ஸில் வந்ததாகவும் வந்த ஆம்புலன்ஸை மடக்கி நாங்கள் என்கவுண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு STF தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் ஏன் வீரப்பன் ஆம்புலன்ஸில் போகணும்? அவர் சரண்டர் ஆகிறதுக்கு திட்டமிட்டு இருந்தாரா, இல்லை விஷ வச்சு கொல்லப்பட்டாரா? இப்படி பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு போலீஸ் கோப்புகளில் எந்த தகவலும் இல்லை. இப்படி கிங் ஆஃப் ஃபாரஸ்ட்னு சொல்லக்கூடிய வீரப்பனுடைய, அதாவது காட்டு ராஜாவான வீரப்பனுடைய சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது முடிவுக்கு வருது. இதில் அரசியல் சதி ஏதாவது இருக்கா, இல்லை உறவினர்களோட சதி ஏதாவது இருக்கா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை உடனே வந்து சென்றடையும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.